எல்லோருக்கும் வணக்கம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுக தனித்து போட்டியிடலாமா அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி தேவையா? இந்த ரெண்டுல எது சிறந்தது? இன்றைக்கு நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி என்பது அதிமுகவை சில சில கூறுகளாக துண்டு துண்டா நறுக்கி பல தலைவர்களை பல பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு பிரிவோடவும் தனித்தனியா அவர்கள் கூட்டணி அமைத்து ஆளுகிற கட்சியாக தமிழகத்திலேயே, இப்ப சமீபத்துல நட்டா கூட பேசியிருப்பார், தமிழ்நாட்டுல தாமரை மலரும், பாஜக ஆட்சி அமைக்கும், இதுதான் அவர்களது திட்டம். நம்மை போன்ற உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா விசுவாசிகளது எண்ணம் என்பது ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும். தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். அது லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டதாக அந்த தலைமை இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர் மட்டும்தான், அவரை தவிர வேற யாருமே கட்சியிலே இருக்கக்கூடாது, காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுறணும். அவர் அதை கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து திருப்பி 5 வருஷத்துக்கு அவரு கொள்ளையடிச்சுக்கணும். இதுதான் அவருடைய நோக்கம். ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா அவர் தலைமையில் இருக்கணும், அதுக்கப்புறம் அவர் பையனுக்கு வேணும், அவர் குடும்பத்துக்கு சொந்தமானதாக இருக்கும். சசிகலா தினகரன் அவங்க குடும்பத்துக்கு சொந்தமானதாக இருக்கும். ஆனால் இந்த கட்சி என்பது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி. எம்ஜிஆர் அவர்கள் அவர்களது உயில் பைலால் எழுதியிருக்காரு. அதை தாண்டி அவரோட உயிர்லயே என்ன எழுதியிருக்காருன்னா, அவரோடு அன்றைக்கு 87ஆம் ஆண்டு பயணிக்கிற உறுப்பினர்களில் 80% பேர் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தலைமையில தான் அதிமுக இயங்க வேண்டும் சொல்லியிருக்காரு. நான் அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சட்டமன்ற உறுப்பினர். அப்ப அந்த அளவுக்கு தொண்டர்களால தான் தலைமை என்பதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தாரக மந்திரமாக இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீதிமன்றங்கள் மூலமாக, ஏன்னா அவங்கள்ட்ட பணபலம் இருக்கு, சாதிய பலம் இருக்கு, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆலோசகராக இருக்கிறார். இதை வச்சுக்கிட்டு அவர்கள் இந்த இயக்கத்தை அபகரிக்க பார்க்கிறாங்க. அவர்களிடத்திலிருந்து இந்த இயக்கத்தை மீட்டு தொண்டர்களிடத்துல ஒப்படைத்து தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்குறது தான் நம்முடைய நோக்கம். அப்ப எது வலிமையா இருக்கும்? அதுபோல ஒன்றுபட்ட அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் வலிமையாக இருக்குமா, இல்ல பாஜக கூட்டணி வலிமையாக இருக்குமா? இது பற்றிய உங்களது கருத்துக்கள். நிச்சயமாக பாஜகவோடு நமக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று அறிவித்து திமுகவையும் எதிர்த்து பாஜகவையும் எதிர்த்து ஒன்றுபட்ட அதிமுகவாக இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்களையெல்லாம் கொஞ்சம் ஓரமா இருக்க சொல்லிட்டு நாம் களம் காணுகிற பொழுது ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஒரு பேங்க் லோனையாவது வாங்கி கொடுத்து சொந்தமா ஒரு வண்டி எடுத்து ஓட்டுறது சுப்பிரமணியே, ஏதாவது ஒரு உதவி கிடைச்சதா என்ன? அவங்க மிரட்டி இதெல்லாம் பீஸ் பீஸ் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எங்க போய் அவங்கள மிரட்டுறது? எடப்பாடி ஓபிஎஸ் இவங்க எல்லாம் இவங்க மிரட்டினா தூக்கி உள்ள போட்டுருவானுங்க.
அவங்க
இந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு ஆளை கொண்டாந்து உள்ள சசிகலா முதலமைச்சரா உட்கார வச்சுட்டு போய் விட்டு விட்டா வெட்டி வெட்டி எறிகிற அப்படியே. யார் தலைமைங்கிறத தொண்டர்களால ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்தா போறோம்.
ஆ.
எல்லாம் பெரும்பாலான அதிமுக தொண்டர்கள் யார் தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர் தலைமையில செயல்படுவோம்னா தீர்ந்து போச்சு.
தொண்டர். ஆ.
கட்சி எலெக்ஷன் வைக்க வேண்டியதானே. எடப்பாடி எதா இருந்தாலும் நானா தான் இருக்கணும் அப்படிங்கிறது தானே இங்க பிரச்சனையே. அடுத்து ஓபிஎஸும் தொண்டர்களே தேர்ந்தெடுக்கட்டுன்னு சொல்றது இல்ல. எடப்பாடி நானே இருக்கணும்னு சொல்றீங்க, எனக்கு ஒரு 30% 40% கூட்டு சேர்த்து நம்ம ரெண்டு பேரும் இருக்கலாம்னு சொல்லுங்க. அதுதான் ஓபிஎஸ் சொல்றாரு. இரட்டை தலைமை பிரச்சனைனா ஒற்றை தலைமையை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற நிலைக்கு வரணும் இல்ல. தேர்தல் வரைக்கும் இப்படியே தினம் டிவியில பேசிக்கிட்டு விவாதிச்சுக்கிட்டு யார் தலைமைன்னு போயிட்டே இருக்கும். பாஜக தலைமையில ஒரு கூட்டணி அனுப்பிச்சு இந்த ஜனதா கட்சின்னு ஒண்ணு இருந்தது தெரியுங்களா? ஐக்கிய ஜனதா தளம், லல்லுவோட ஜனதா தளம், நிதிஷ்குமாரோட ஜனதா தளம்னு.
ஆமா சார். ஆ. ஆ.
பாஜக எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா ஒரு 5-6 துண்டா நறுக்குவாங்க ஒரு கட்சியை.
ம். ம்.
5-6 துண்டுல ஒரு 4-5 அவங்களோட கூட்டணி தனித்தனியா சேர்த்திப்பாங்க. இப்ப தென் மாவட்டத்துல சில பகுதிக்கு ஓபிஎஸோட கூட்டணி, அடுத்து அந்த பக்கம் டெல்டால ஒருத்தரோட கூட்டணி, இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு இதுதான் பிரித்து ஆளுகிற சூழ்ச்சி.
இது ம்.
அது வந்து இந்த எடப்பாடி பழனிசாமிக்கும் புரிய மாட்டேங்குது, ஓபிஎஸ்க்கும் புரிய மாட்டேங்குது. நம்ம வந்து எல்லா தொண்டர்களையும் ஒருங்கிணைச்சு இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு 1 கோடி பேர், ஒரு 1 லட்சம் தொண்டர்கள் ஆளுக்கு 100 100 பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்கி தேர்தல் ஆணையத்தை கொடுக்குறோம்.
ம்.
நாங்க 1 கோடி பேர் வாக்களித்து ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிறோம்.
சரி.
அவங்க தலைமையில் எல்லாரும் சேரட்டும்னு சொல்றோம்.
ஆ.
எடப்பாடி இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், தினகரன் இருக்கட்டும், எல்லாம் ஒரே தலைமைக்கு கீழே இருக்கட்டும். அந்த தலைமை யாருங்கிறது தொண்டர்கள் முடிவு செய்யட்டும்னு சொல்றோம். இப்ப பிரச்சனை என்னன்னா எல்லாம் ஒன்னா இருக்கணும். எடப்பாடி என்னங்கிறாருன்னா யாருமே இருக்கக்கூடாது, இந்த கட்சி வந்து நான் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறேன், என் தலைமையில தான் இருக்கணுங்கிறது எடப்பாடி.
ம்.
ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா மோடி வருவாரு, என்ன கையை பிடிச்சு கொண்டு போய் உட்கார வச்சிருவாருன்னு அவர் அப்படியே வடக்கையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாவது வந்து சாமி வர கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மோடி சாமியை நினைச்சு கும்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆ.
நம்ம என்ன சொல்றோம்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் இந்த கட்சியை உருவாக்கினவரு.
ம்.
இன்னைக்கு அதிமுக இருக்கிற அத்தனை பேரும் எம்ஜிஆருக்காக அம்மாவுக்காக இந்த கட்சிக்கு வந்தவங்க.
ஆமாங்க சார்.
அவங்க ரெண்டு பேரும் சொன்னது தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து நீங்க யார் தலைமை ஏத்துக்கிறீங்களோ அவங்க தலைமையில செய்யட்டுங்கிறது.
ஆமாங்க. ம்.
எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்.
சரி.
தொண்டர்கள் இன்னைக்கு 1 கோடி பேர் இருக்காங்களா, 1.5 கோடி பேர் இருக்கிறாங்களா, லிஸ்ட போடுவோம். தொண்டர்களுக்கு ஒரு எலெக்ஷனை நடத்துவோம்.
ம்.
யாருக்கு அதிக வாக்கு இருக்குதோ அவங்க தலைமையில எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம்.
சரி.
எடப்பாடி அவங்க வீட்டுக்குள்ளேயே கட்சி இருக்கணும்னு சொல்லுவாரு, ஓபிஎஸ் வந்து அவங்க தெருவுக்குள்ளேயே கட்சி இருக்கணும்னு சொல்லுவாரு. நம்ம ஓபிஎஸ் பார்த்து இந்த கட்சிக்கு வரல, எடப்பாடி பார்த்து இந்த கட்சிக்கு வரல. நம்ம எம்ஜிஆர் பார்த்து வந்தோம், அம்மாவை பார்த்து வந்தோம்.
ம்.
அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க, தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைமையை முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. நம்ம தொண்டர்களை சேர்த்து ஒரு தலைமையை முடிவு பண்ணுவோம்.
ஆமாங்க சார்.
நான் போன முறை இபிஎஸ்சி ஓபிஎஸ்சி நான் தான் ஒண்ணு சேர்த்துறேன். ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசுற உடனே முதல்ல என்னை நீக்கிறது தான் கையெழுத்து போட்டாங்க. அன்னைக்கே சொன்ன ஓபிஎஸ் என்ன நீக்கினீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களை நீக்கிடுவாங்க அப்படின்னு. ஓபிஎஸ் எடப்பாடி நம்பினாரு, நீக்கினாரு.
இன்னைக்கு இன்னைக்கு அதான் சார்.
உடனே நான் அன்னைக்கே சொன்னேன், என்ன நீக்கிறதுல ஓபிஎஸ் கைது போட்டாரு, நிச்சயமா ஓபிஎஸ்க்கு தேதி போடாம நீக்க கடித தயாரா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமா சார்.
கரெக்டா அவரை காலி பண்ணிட்டாங்க. அதாவது தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி அவ்வளவு பேரையும், அதாவது சசிகலாவும் இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், இபிஎஸ் இருக்கட்டும், இன்னும் முடிஞ்சா இந்த கட்சி விட்டு வெளியில போய் ஒதுங்கி இருக்கிறவங்க, வேற கட்சிக்கு போனவங்க எல்லாரையும் கொண்டு வந்து எம்ஜிஆர் காலத்துல அம்மா காலத்துல இருந்த அவ்வளவு பேரும் ஒன்னா நின்று ஒரு வலிமையா நின்னா நமக்கு பிஜேபி வேண்டாம், யாரு வேண்டாம், இன்னும் 100 ஆளுகிற கட்சியா அதிமுக இருக்கும்.
அதான் சார். கண்டிப்பா சார்.
இவங்களை சேர்த்துக்க மாட்டேன், அவங்களை சேர்த்துக்க மாட்டேன், வந்து எல்லாரும் இவங்களை வேலை. இது வரைக்கும் 1,17,000 பேரை கட்சி விட்டு நீக்கி இருக்காங்க. யார் எடுத்தாலும் நீ வேண்டாம், நீ வேண்டாம், நீ வேண்டாம்னு இது வரைக்கும் 1,17,000 பேரை வெளியில அனுப்பிச்சிருக்காரு. வேணாம், பிஜேபி கூட்டணி வேண்டாம், கட்சி எல்லாம் நல்லா ஒன்னா சேர்ந்து ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்தாலே போதும்.
ஆமாங்க ஐயா.
மந்திரியே திமுக மந்திரி திமுக எம்பியை வீடு புகுந்து அடிக்கிறார் ஆளை வச்சு. நிச்சயமா வர்ற ஜூன் ஜூலைல இருந்து டிசம்பருக்குள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 234 தொகுதிக்கும் நம்ம சுற்றுப்பயணம் செல்வோம். எல்லா தொண்டர்களின் கருத்தை கேட்போம். ஒன்றுபட்ட அதிமுகவை சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒன்றுபட்ட அதிமுகவை எல்லோரையும் ஒருங்கிணைச்சு தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி வலிமையான அதிமுகவை நம்ம கட்டமைப்போம். பாஜக இல்லாத கூட்டணியில ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்குவோம். இதை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.